உமக்கு சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை உண்டு. யெகூவால நம்ப முடியல. யெகூ கேட்கிறாரு, நாங்க இங்க நிறைய பேர் கூடியிருக்கிறோம், வார்த்தை யாருக்கு? தீர்க்கதரிசி சொல்கிறார், சேனாதிபதியே உனக்குத்தான். என்ன வார்த்தை? அவன் கனவுல கூட நினைக்கல, கற்பனை கூட பண்ணல, நீதான் ராஜா அப்படின்னு அங்கே அறிவிக்கப்படுகிறது. ஆமென், அல்லேலூயா. சாதாரண ஒரு சேனாதிபதியா இருக்கிறான், அவன் எதிர்பார்க்கவே இல்லை. அவனுடைய எதிர்பார்ப்பு ஒரு செய்தி வரணும், தன்னுடைய ராஜா ஆண்டவன் பிழைத்து வருவானா இல்ல மரித்து வருவானா? இந்த செய்திய கேட்க எதிர்பார்த்து காத்திருந்த இந்த மனிதனுக்கு அவன் எதிர்பாராத ஒரு செய்தி, எதிர்பாராத ஒரு உயர்வு, அவன் கற்பனையிலே அவன் சிந்தனையிலே வராத ஒரு பெரிய மாற்றம் உண்டானது. ஸ்பெசிபிக்கா தீர்க்கதரிசி சொல்ல, உமக்குத்தான். ஆமென், நீ ராஜாவாக்கப்படுகிறீர், ராஜரீக அபிஷேகமும் மேல் ஊற்றப்படுகிறது. சொல்றது புரியுதா? இன்னைக்கு ஏதோ ஒண்ணு நீங்க எதிர்பார்த்து அவர் சமூகத்துல வந்திருக்கிறீங்க. எதிர்பார்க்காத சில காரியங்கள், கற்பனையில கூட கற்பனை பண்ணி பார்க்காத காரியங்கள், கனவுல கூட நினைக்காத காரியங்கள், அப்படிப்பட்ட சில உயர்வுகள் அடுத்து வருகிற நாட்களில் உண்டாக போகிறது. அபிஷேகத்தினால் உண்டாக போகிறது. விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்க முடியும்னா நல்ல கரங்களை தட்டி அப்போ மகிமைப்படுத்துங்க. எதிர்பார்க்காத உயர்வுகள், கற்பனைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள். ஒருவேளை சில காரியங்களுக்காக ஜெபித்திருப்பீங்க. ஜெபித்ததற்கும் வேண்டிக் கொண்டதற்கும் மிகவும் அதிகமாய் அபிஷேகம் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை கொண்டு வர போகிறது. விசுவாச குடும்பங்களில் பெரிய மாற்றங்கள், கற்பனைக்கு அப்பாற்பட்ட மாற்றங்கள், உயர்வுகள் உண்டாக போகிறது. ஊழிய பாதையில பெரிய மாற்றங்கள், ஆச்சரியமான மாற்றங்கள் உண்டாக போகிறது. எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருப்பவைகளை கண் காணவில்லை, காது கேட்கல, இருதயத்தில் தோன்றவில்லை. அப்படிப்பட்ட ஆச்சரியங்கள் அடுத்து வருகிற மாதங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்பட போகிறது. நல்லா கரங்களை தட்டணுமே, நல்லா கரங்களை தட்டி அப்படியே ரிசீவ் பண்ணுங்க. அபிஷேகம் செயல்பட இடம் கொடுங்கள். கர்த்தருடைய ஆவியானவர் ஊழியம் செய்ய இடம் கொடுங்கள். கர்த்தருடைய ஆவியானவர் கிரியை செய்ய இடம் கொடுங்கள். தேவனுடைய வார்த்தை விருத்தி அடைகிறது. ஆமென். யெகூ நினைக்கவே இல்லைங்க. தீர்க்கதரிசி சொல்கிறார், உமக்குத்தான் வார்த்தை, அடுத்த ராஜா நீர்தான். எப்படி இருக்கும் அடுத்த ராஜா? சவுல் கழுதையை தேடி போனான். சாமுவேல் சொல்றார், கழுதையெல்லாம் கிடைச்சாச்சுப்பா, நீதான் ராஜா. எப்படி இருக்கும்? ஏதோ ஒன்னு இன்னைக்கு தேடி வந்திருக்கிறீங்க, நல்ல செய்தியோட ஆவியானவர் புறப்பட பண்ணுகிறார்.
ரா முழுவதும் பிரயாசப்பட்டு ஒரு மீன் கூட பேதுருவுக்கு அகப்படலை. வறுமையோடு திரும்பி போக வேண்டும் என்ற கவலையோடு இருக்கிறான். அவன் படகை கர்த்தர் நிரப்பி கொடுத்தார். ஆமேன். அவன் நினைக்கவே இல்லை, எதிர்பார்க்கவே இல்லை. இயேசு அப்படிதாங்க அற்புதம் செய்கிறவர். எதிர்பாராத ஆச்சரியங்கள் வெளிப்பட போகிறது. எதிர்பார்க்காத அற்புதங்கள் உண்டாக போகிறது. பெரிய காரியங்கள் சாதாரணமா நடக்க போகுது. ஆமேன். Thank you Lord. 18 வருடம் கடுகளவும் நிமிர முடியாமல் கூன் வியாதியினால ஒரு சகோதரி ஆலயத்தில் வந்திருக்கிறாங்க. எத்தனை வருஷம்? அவளுக்கு தெரியாது அன்னைக்கு அவளுக்கு அற்புதம் நடக்கும். எதிர்பார்க்கவே இல்லை. வந்து ஏதோ ஜெபிச்சுட்டு பாடிட்டு போகணும்னு நினைச்சாங்க. 18 வருஷம் பிரச்சனை அப்படி முடிவுக்கு வந்தது. ஆமேன். ஓ, குனிஞ்சே 18 வருஷம் பார்க்கறதுன்னா யோசித்து பாருங்க, அவங்க சூழ்நிலை எப்படி இருந்திருக்கும். சில நிமிடங்களை கர்த்தர் அதை மாற்றி விட்டார். பெரிய மாற்றங்கள், கற்பனைக்கு அப்பாற்பட்ட மாற்றங்கள் உண்டாகிறது. சகேயு இயேசுவை பார்த்தா போதும்னு நினைச்சான். கர்த்தர் கூப்பிடார், வாப்பா இன்னைக்கு நான் உன் வீட்டுக்கு வரணும், உன் கூட நான் தங்கணும். வீட்டுக்கு போய் சொல்றார், இன்னைக்கு இந்த வீட்டுக்கே ரட்சிப்பு வந்தது. கர்த்தர் எவ்வளவு நல்லவர். ஆமென். நினைத்து பார்க்காத காரியங்களை அவர் செய்கிறார். கற்பனைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்கிறார். கனவுகள் நினைவாக போகிறது. ஆமென். நல்ல கனவு. இந்த ஜனவரியில யார்கிட்ட கேட்டாலும் நல்ல கனவா வருதுன்னு சொல்றாங்க. கனவுகளெல்லாம் நிறைவேற போகுது. ஆமென். கனவுகளெல்லாம் நிறைவேற போகிறது. Okay, thank you daddy. பிராகாட்டாலாபா. Unexpected blessings.